Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி இந்த சம்மருக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய, நம்ம பாடியை நல்லா கூல்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஜூஸில் நான் கேப்பையை வச்சு நான் செஞ்சுருக்கேன். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ragi juice. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராகியில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுவும் இந்த சம்மரில் நம்ம எல்லாம் இந்த ராகி நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பாடியில் உள்ள ஹீட்டை எல்லாம் அப்படியே குறைச்சிரும் இல்லையா? நம்ம ராகியை தோசையாவோ இல்லை கஞ்சியாவோ களியாவோ இப்படி நிறைய விதவிதமாக எடுத்துருப்போம். ஒரு முறை இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விட மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்பவும் யுனிக்காக இருக்கும் இந்த ஜூஸ். அதுவும் ரொம்ப சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க சரி, இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சரி, இது ஒரு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான ஜூஸை எப்படி செய்யலான்றதை குயிக்காக பார்த்துடலாமா? ராகி ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு இருக்கு இல்லையா, டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு, அதில் ஒரு கப்பு ராகி, அரை கப்பு வெல்லம், கால் கப்பு தேங்காய், ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பை முதல் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன், ஒரு மூணு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ராகியை நல்லா கழுவிடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணணும். அது நிறைய தூசினா இருக்கும், அதுக்காக தான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு பார்த்தீங்களா? இதை வந்து நான் கடாயில் போட்டு நல்லா வறுக்க போகிறேன். இதோட ஈரப்பதம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா வறுக்கணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு விடாமல் நீங்கள் வறுத்தீங்கன்னா சட்டுன்னு இந்த மாதிரி நல்லா வந்துடும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நான் ஆற வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கேப்பையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் மற்ற எல்லா பொருட்களையுமே உடனே இதில் சேர்த்துருவோம். வெல்லம், தேங்காய், பாதாம், ஏலக்காய், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. இது எல்லாமே அரைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கணும். பாருங்கள், இப்போ அரைப்பட்டுருச்சு. இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ண போகிறோம். அப்படியே நம்ம தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, அந்த மெத்தட் தாங்க. இந்த ராகிலேருந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த ஜூஸ் எல்லாம் வருதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு மூணு டைம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போது ஒரு கப்பு ராகிக்கு உங்களுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி மட்டுமே அரைங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஸ்வீட்டும் அந்த தேங்காவோட வாசம், நம்ம போட்டிருக்க பாதாமோட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு கரெக்டாக ஜூஸு செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும் அப்படின்னா, இந்த ராகியில் கொஞ்சம் கூட அதோட ஜூஸ் எதுவுமே இல்லை, நல்லா சக்கையாயிருச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ragi juice ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நீங்கள் உடனேயும் குடிச்சிக்கலாம், இல்லை ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் குடிச்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய இந்த ஜூஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.